தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகள் மனதில் நிற்கும் அளவுக்கு அதிகாரிகள் மக்களின் நினைவுகளில் இடம் பிடிப்பதில்லை. இதற்கு விதிவிலக்காக சில அதிகாரிகளே மக்களின் மனங்களில் நீங்காத இடம் பிடிப்பர். அப்படி ஒருவர்தான் தமிழகத்தின் பிரபலமான I A S அதிகாரி supriya sahu. வனத்துறை செயலாளராக இருந்தவர் இப்போது மருத்துவத்துறை செயலாளராக மாற்றப்பட்டிருக்கிறார். இதனால் மீண்டும் ஒருமுறை பேசுபொருளாகி இருக்கிறார் supriya sahu. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் நாள் உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தவர் supriya sahu. சிறுவயது முதலே படிப்பில் படுசுட்டியாக இருந்தவர். பள்ளி படிப்பை சொந்த ஊரிலேயே பயின்றவர். அதன் பின்னர் லக்னோ பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். சுற்றுச்சூழலில் இருந்த ஆர்வத்தின் காரணமாக தாவரவியலில் முதுகலை பட்டம் பெற்றார். பள்ளி படிப்பு தொடங்கி முதுகலை பட்டம் வரை படிப்பில் முதல் மதிப்பெண்களை பெற்று வந்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவின் U P S C தேர்வில் தேர்ச்சி பெற்றார். பின்னர் I A S அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கும் லால் பகதூர் சாஸ்திரி தேசிய நிர்வாக நிறுவனத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு வரை பயிற்சி பெற்றார். இந்திய அரசின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தில் இணைச் செயலாளராக இருந்தார். அதன் பின்னரே தமிழ்நாட்டின் வேலூர் மாவட்டத்தில் கூடுதல் கலெக்டராக பணிக்கு வந்தார். அடுத்தடுத்து பணிமாறிய supriya sahu தனக்கென்று ஒரு பெயரை உருவாக்கியது நீலகிரியில் ஆட்சியராக பொறுப்பேற்ற போதுதான். சுற்றுச்சூழல் ஆர்வலரான அவர் நீலகிரியில் சுற்றுச்சூழலை காக்க பல்வேறு திட்டங்களையும் முயற்சிகளையும் முன்னெடுத்தார். கிட்டத்தட்ட இருபத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் பிளாஸ்டிக் பொருட்களை பற்றிய போதுமான விழிப்புணர்வு இல்லாத போதும் பிளாஸ்டிக்கை ஒழிக்க முதலடியை எடுத்து வைத்தார் supriya sahu. இதற்கு விதையாக இருந்தது ஒரு முக்கியமான சம்பவம். நீலகிரியில் அவர் ஆட்சியராக இருக்கும்போது யானை ஒன்று இறந்தது. அதனை உடற்கூராய்வு செய்தபோது குடலில் இருந்து பிளாஸ்டிக் குவியல் அகற்றப்பட்டது. இப்படி இந்த பிளாஸ்டிக் பொருட்களாலும் பாலித்தீன் பைகளாலும் வனவிலங்குகள் பலியாவதை தடுக்க தன்னால் இயன்றதை செய்யலாம் என்று நினைத்தார் supriya sahu. அதன் விளைவே ஆபரேஷன் ப்ளூ மவுண்டைன். நீலகிரியின் மக்களுடன் இணைந்து பிளாஸ்டிக்கு எதிரான பிரச்சாரங்களை தெருவெங்கும் நடத்தினார். இருபத்தி நான்கு ஜூன் இரண்டாயிரத்து மூன்று அன்று நீலகிரி மக்கள் supriya sahu தலைமையில் நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு மரங்களை நட்டு அதன் மூலம் ஏற்கனவே உள்ள கின்னஸ் உலக சாதனையை முறியடித்தனர். supriya சாகுவின் இந்த முயற்சிகள் ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்ட அமைப்பால் ஆவணப்படுத்தப்பட்டது. இதன் பின்னர் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பின் நிர்வாக இயக்குநராகவும் பணிபுரிந்தார். பதினைந்து ஆண்டுகளாக தான் வகிக்கும் பொறுப்புகளிலெல்லாம் அதிரடி காட்டியதால் அடுத்தடுத்து உயர் பதவிகளில் முன்னேறி கொண்டே சென்றார். ஜூலை இரண்டாயிரத்து பதினாறு முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்து பதினேழு வரை தூர்தர்ஷன் தொலைக்காட்சியின் பொது இயக்குநராக பணியாற்றினார். அதே ஆண்டு தூர்தர்ஷனின் ஆண்டு வருவாய் இலக்கை தாண்டியது. அவரது செயல்திறனுக்கு எடுத்துக்காட்டாய் மாறியது. அதே நேரம் ஆசிய பசிபிக் ஒலிபரப்பு ஒன்றியத்தின் துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார் supriya sahu. அதன் பின்னர் ஏ பி யு அமைப்பின் செயல் தலைவராக பொறுப்பேற்று இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அப்பதவியை குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைத்தார். supriya sahuதான் ஏ பி யுவின் முதல் பெண் துணைத் தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இப்படி அவர் வகித்த பொறுப்புகளையும் செய்த சாதனைகளையும் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். தமிழ்நாட்டில் பிளாஸ்டிக் பைகள் பயன்படுத்த தடை விதித்த பிறகு துணிப்பைகள் பயன்பாட்டை ஊக்குவிக்க மீண்டும் மஞ்சப்பை என்ற பிரச்சாரத்தை தொடங்க அரசுக்கு ஐடியா கொடுத்தவரும் அவர்தான். முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கிய இந்த திட்டம் நல்ல வரவேற்பை பெற்றது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய தலைவராக இருந்த வெங்கடாச்சலம் ஊழல் செய்ததாக எழுந்த புகாரில் நீக்கப்பட்டதால் அந்த இடத்தில் சுப்ரியாவை புதிய தலைவராக நியமித்தார் அப்போதைய தலைமைச் செயலர் இறையன்பு. அவரின் வழிகாட்டுதலின் பெயரிலேயே கிரீன் தமிழ்நாடு மிஷன் என்று சொல்லப்படும் பசுமை இயக்க பணிகள் தொடங்கப்பட்டன. தமிழ்நாட்டின் வனப்பரப்பை இருபத்து மூன்று புள்ளி ஏழு சதவிகிதத்தில் இருந்து முப்பத்து மூன்று சதவிகிதமாக உயர்த்தும் நோக்கோடு நடைமுறைப்படுத்தப்படுவதாக தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தை திறம்பட வழிநடத்தினார் supriya sahu. இப்படி தன் துறையில் தொடர்ந்து பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்ட சுப்ரியா சாகுவை தற்போது மருத்துவத்துறை செயலாளராக நியமித்திருக்கிறது தமிழக அரசு. அடுத்ததாக மருத்துவத்துறையில் என்ன அதிரடிகளை செய்ய காத்திருக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.